வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால் நான் ரைட் பண்ணது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் காட்டுறாங்க. மண்ணுக்குள்ள பதிஞ்சிருக்க பத்து பாம்புல கிட்டத்தட்ட எட்டு பாம்பை அங்கே இருக்க மக்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ வெறும் ரெண்டே ரெண்டு பாம்பு மட்டும்தான் இருக்கு. அந்த பாம்பையும் நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்த மக்கள் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க அந்த சமயத்துல திடீர்னு அந்த இடத்துல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் உங்களுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஏன்னா இது வரைக்கும் மண்ணோட வித்தியாசத்தை வச்சுதான் அங்கிருந்த பாம்பெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ மழை பெஞ்சதுனால மண்ணோட வித்தியாசத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ அடுத்து எப்படி ரெண்டு பாம்பையும் கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பாம்பை கண்டுபிடிக்கிறதுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த முறை வெறும் ஆறு நிமிஷம் மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள பாம்பை கண்டுபிடிச்சாகணும். அங்கிருந்த மக்களுக்கும் என்ன பண்றதுன்னு புரியல. உடனே அந்த பாம்பை தேடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கண்ணில் படுற எல்லா இடத்தையும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பட் எந்த இடத்துலயுமே பாம் இல்லை. மண்ணோட வித்தியாசத்தை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்ப கொடுக்கப்பட்ட டைம்ல அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போயிருச்சு. ஜஸ்ட் ஒன் மினிட் மட்டும்தான் இருக்கு. அதை பார்த்து மக்கள் எல்லாரும் பயந்து போக ராகவுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவனும் எல்லா வகையிலையும் யோசிச்சு பார்த்துட்டான். பட் அவனுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே வரல. இப்போ ஆறு நிமிஷம் முடிஞ்சு போயிருது. ஆனா இன்னும் அந்த பாம்பு வெடிக்கவே இல்லை. அதை பார்த்த ராமர், ஒருவேளை பேஞ்ச மழையில அந்த வெடிகுண்டு நமுத்து போயிருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல ஒரு பகுதியில பயங்கர சத்தத்தோட பாம்பு வெடிக்குது. பத்துக்கும் மேற்பட்டோர் அதுல இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்த மக்கள் எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப கன்ஃபியூஸா இருக்க அந்த சமயம் அகைன் அடுத்த வெடிகுண்டுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஜஸ்ட் அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துல கடைசி வெடிகுண்டை கண்டுபிடிச்சாகணும். பட் அந்த வெடிகுண்டு இப்போ எங்க இருக்குன்னே அவங்களுக்கு தெரியல. அதை எப்படி தேடி போறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுனுமே அவங்களுக்கு புரியல. ஸோ என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருந்த அந்த சமயம் டைம் ஓடிக்கிட்டே இருக்கு. கொடுக்கப்பட்ட அஞ்சு நிமிஷத்துல நாலு நிமிஷம் முடிஞ்சு போயிருது. மக்கள் எல்லாருமே ரொம்ப பதறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கதையோட ஹீரோவான நம்ம ராகவ், யோசி ராகவ், நல்லா யோசி, கண்டிப்பா ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவனே அவனுக்குள்ள சொல்லிக்க அந்த சமயம் அவனுக்கு ஏதோ ஒண்ணு தோண ஆரம்பிக்குது. உடனே மதியோட கையை பிடிச்சிக்கிட்டு அங்க இருந்த மக்கள் கிட்ட எல்லாரும் என் பின்னாடி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் ஏதோ ஒரு பக்கமா ஓட ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த ராமரும் ராகவ் பின்னாடி ஓட அங்கிருந்த மக்கள் எல்லாருமே வேற சாய்ஸே இல்லாம நம்ம ராகவ் பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாம்பு வெடிச்சிருக்கும் இல்லையா, சோ அந்த பிளேஸுக்கு இப்போ நம்ம ராகவ் ஓடுறான். இப்போ எல்லா மக்களுமே ராகவ் இருக்க, அதாவது ஏற்கனவே பாம்பு வெடிச்ச அந்த பிளேஸ்ல போயிட்டு நிக்கிறாங்க. அந்த சமயம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. இவ்வளோ நேரம் ராகவும் மற்ற மனுஷங்கள்லாம் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பிளேஸ்ல தான் பாம்பு இருந்திருக்கு. அந்த இடத்துல இப்போ பயங்கர சத்தத்தோட பாம்பு வெடிக்குது. அதை பார்த்து அங்கிருந்த மக்கள் எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுறாங்க. அப்போ நம்ம ராமரும் சரியான சமயத்துல புத்திசாலித்தனமா யோசிச்சு நல்ல முடிவெடுத்திருக்க, உன்னாலதான் நாங்க எல்லாருமே உயிர் பழைச்சிருக்கோம், ரொம்ப ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த சமயம் அந்த பொண்ணு, அதாவது பிளாக் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்கேரியா ஒரு பொண்ணு வருவா இல்லையா, அந்த பொண்ணு அந்த பிளேஸுக்கு வரா. அவளை பார்த்து அங்க இருந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப பயந்து போறாங்க. அதே சமயம் கோபமும் பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க இருந்த மக்கள்ல இருந்த ஒருத்தன் அந்த பொண்ணுகிட்ட சண்டைக்கே போக ஆரம்பிக்கிறான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, மனுஷங்களோட உயிர்னா உனக்கு என்ன அவ்வளவு சாதாரணமா போச்சா? எங்களை பயமுறுத்தி எங்களுக்கு உயிர் பயத்தை காட்டி அதுல குளிர்காயெல்லாம் நினைச்சிட்டு இருக்கியா? நீ உயிரோட இருந்தா தானே இந்த கேமே நடத்துவ, இனிமே நீ உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அட்டாக் பண்ண போறா. அதை பார்த்ததும் அந்த பொண்ணுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு ஒரே ஒரு லுக்கை தான் அந்த பையனை பார்த்து விடுறா. அந்த சமயம் அந்த பையன் அதே இடத்துல ஃபயர் ஆக ஆரம்பிக்கிறான். அதாவது அவனோட உடம்பு முழுக்க நெருப்பு பத்த ஆரம்பிக்குது. அவனால அந்த நெருப்பை அணைக்கவே முடியல. அதை பார்த்து நம்ம ராகவும் அவனோட ஷர்ட் எல்லாம் கழட்டி அந்த நெருப்பை எப்படியாவது அணைக்கணும்னு முடிவு பண்றான். பட் அவனாலையும் முடியாது. நம்ம மதியம் ஒரு பக்கம் கீழே இருக்க மணலை எடுத்துட்டு வந்து அந்த நெருப்பு மேல போடுறா. பட் அப்பயுமே நெருப்பு அணையல. நம்ம ராமரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நெருப்பை அணைக்க ட்ரை பண்ணுவாரு. பட் அவங்க மூணு பேத்தாலையுமே அந்த நெருப்பை அணைக்கவே முடியல. பட் மத்த மனுஷங்க யாரும் அந்த பொண்ணுக்கு பயந்துகிட்டு அப்படியே தள்ளி நின்னுறாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் அந்த நெருப்பை அணைச்சி அவனை காப்பாத்தணும்னு முயற்சி பண்றாங்க. பட் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அவன் அதே இடத்துல இறந்து போயிடுறான். அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ரொம்ப பயந்து போக அந்த ஸ்கேரி பொண்ணு இருக்கா இல்லையா, அவ உடனே அங்க இருந்த மக்கள் கிட்ட, இது உங்க எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும், என்னை எதிர்க்கவோ இல்லை என்னை எதிர்த்து பேசணும்னு நீங்க நினைச்சா கூட உங்க எல்லாருக்கும் இதே நிலைமை தான். ஒழுங்கா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கேம்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, கேம்ல வின் பண்ணுங்க, உயிரோட இந்த உலகத்தை விட்டு போங்க. அதை விட்டுட்டு என்ன அட்டாக் பண்றேன் என்ன எதிர்க்கிறேன்னு ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மக்கள் பயந்து போயிடுறாங்க. உடனே அந்த பொண்ணும் ரொம்ப கோவமா முகத்தை வச்சிருந்தா. சடனா ஸ்மைல் பண்ற மாதிரி ஃபேஸை கொண்டு வந்து, வாழ்த்துக்கள், ஃபர்ஸ்ட் லெவலை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. பட் நெக்ஸ்ட் கேம் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களை நாளைக்கு மீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு மறைஞ்சு போயிடுறா. அப்பதான் அங்க இருந்த மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் பயந்தும் போறாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் காலி கிரவுண்டா இருந்த அந்த பிளேஸ் இப்போ நிறைய மரங்கள் கொண்ட ஒரு அடர்ந்த காடா அவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதே சமயம் பக்கத்துல அவங்களுக்கு தேவையான உணவும் இருக்கு. அதை பார்த்த மக்கள் அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராமரும் முன்னாடி போய் அங்கிருந்து சாப்பாட்டுல இருந்து ஒரு சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அவரோட ஃபேஸே உடனே மாறி போயிடுது. அதை பார்த்த மக்களும் பயந்து போயிடுறாங்க. உடனே ராமரும், என்ன சாப்பாடு இது, இதுல சுத்தமா உப்பு இல்லை காரமும் இல்லை, இது முதல் சாப்பாடே இல்லை, நல்லாவே இல்லை. ஆனா என்ன பண்றது, நாளைக்கு நம்ம தெம்பா விளையாடணும்னா அதுக்கு இதை சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட்டு தொலைகிறேன் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுதான் அங்கிருந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வருது. உடனே அவங்களும் அங்கிருந்த சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் தனித்தனியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மதியும் சாப்பாடை எடுக்கிறா. பட் நம்ம ராகவ் கூட உட்காராம தனியாக போயிட்டு யார் கூடயும் சேராம ஒரு பிளேஸ்ல உட்கார்றா. அவளுக்கு பக்கத்துல சரத்தும் லாவண்யாவும் குணாவும் உட்கார்றாங்க. மதி தனியா இருக்கிறத பார்த்ததும் குணாவும் சரத் கிட்ட, நம்ம வேணா அவ கூட போயிட்டு கொஞ்சம் கம்பெனி கொடுக்கலாமா, தனியா உட்காந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல லாவண்யாவுக்கு கோவம் வருது. அவளுக்கு வேணும்னா அவ எங்க வரட்டும், நீ எதுக்காக அவ கூட போய் உட்காரணும்னு சொல்ற, அமைதியா சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவனை அமைதியாக்கிடுறா.
அந்த சமயம் மதி தனியா இருக்கிறத ராகவ் நோட் பண்றான். பட் அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ராமர் அங்க வந்து அந்த பொண்ணு ஏன் தனியா போய் உட்காந்துருக்கா, வா நம்ம அவ கூட போலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மதி கிட்ட போறாங்க. அப்ப ராமரும் ஏன் சாப்பிடாம இன்னும் கையில சாப்பாட்டை வச்சுட்டு இருக்க, முதல்ல சாப்பிடு, எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன். நீ சாப்பிடாம இருந்துட்டா மட்டும் ஏதாவது மாறப்போகுதா என்ன? நீ ஏதாவது மாத்தணும்னு நினைச்சினா அதுக்கு முதல் நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீ பிசிக்கலாவும் மென்டலாவும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உன் உடம்பு முதல்ல ஒத்துழைக்கணும். உன் உடம்பு ஒத்துழைக்கணும்னா அதுக்கு கொஞ்சமாவது நீ ஏதாவது சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ராமரும் இதை கல்வெட்டுலயே எழுதலாம் போலயே, இவன் வேற பக்கம் பக்கமா டைலாக் பேசிட்டான், அதுக்காகவாவது நீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மதியம் ஓகேன்ற மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிடுறாங்க. அப்படியே டைம் போகுது, அடுத்த நாள் ஆகுது, பொழுதும் விடியுது. அந்த சமயம் எல்லாரும் தூக்கம் கலைஞ்சு எழுந்திருக்கிறாங்க. பட் ராகவ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தூங்குறான். அதை பார்த்து நம்ம மதியம் ராகவ வேகமா எழுப்பி, ஏ எந்திரி, அங்க கொஞ்சம் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல ராகவ் எழுந்திருக்கிறான். முன்னாடி பார்க்கறான், ரொம்பவே ஷாக் ஆகுறான். ஏன்னா நேற்று நைட்டு வரைக்கும் அடர்ந்த காடா இருந்த அந்த இடம் விடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பில்டிங் கொண்ட ஒரு சிட்டியா மாறி இருக்கு. அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ அடுத்த கேம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.